இரவு நேரத்துல 12 மணிக்கு மேல நம்ம இரவாடிகளை பார்க்கலாம்னு தேடி போயிருந்தோம். தேட ஆரம்பிச்ச உடனே நமக்கு செந்தேல் ஒண்ணு காட்சி அளிச்சது. இந்த நீளமான மண்பூரான் ஒண்ணு வெட்டிக்கிளியை பிடிச்சி வேட்டையாடி வச்சிருந்தது. இந்த வகை பூரான்களை நம்ம மலைப்பகுதிகளில் மட்டும்தான் அரிதா பார்க்க முடியும். கரையான்களும் அதுங்களோட வேலையை சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தது. உணவுகளை சேகரிச்சு வரிசையா தன்னோட புற்றுக்கு கொண்டு போய்கிட்டு இருந்தது. பக்கத்திலேயே இன்னொரு தேள் ஒண்ணு இருந்தது. ஆனா இது பார்க்க செந்தேல் மாதிரியே இருந்தாலும் செந்தேல் கிடையாது. இந்த தேலோட பெயர் தான் பளிங்கு தேள். மரவட்டைகளை விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த நாவாய் வண்டும் தரையில இருந்தது. புளிச்சிலந்திகள்லயே சிறிய வகை சிலந்தி இனம் தான் இது. இதுங்க நல்லா வேகமா ஓடக்கூடியது. பாருங்க, இருக்கிற 6 கால்களை வச்சுக்கிட்டு எப்படி ஓடுதுன்னு. அதுக்கு பக்கத்துல ஒரு புதையும் தவளை ஒண்ணு பூச்சிக்காக காத்துக்கிட்டு இருந்தது. இதுதான் விசிறி தொண்டை ஓணான். உடம்பெல்லாம் மஞ்சள் மற்றும் பழுப்பு நிறத்துல அழகா இருக்கிற இந்த ஊதுப்பை தவளையும் பார்த்தோம். மரவட்டைகளையும் அங்கங்கன்னு ஒன்னு ரெண்டு பார்க்க முடிஞ்சது. மரத்தவளை ஒன்னும் தரையில காய்ந்த இலைக்கு மேல உட்கார்ந்திருந்தது. அதுக்கும் கொஞ்சம் பக்கத்துல இந்த கூர்வாய் தவளை ஒன்னும் உட்கார்ந்திருந்தது. தண்ணீர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல போனாலே நம்ம நீர்த்தத்தி தவளைகளை பார்க்காம இருக்க முடியாது. நாவல் பழங்கள் நிறைய பழுத்து கீழே விழுந்து கிடந்தது. இரவு நேரம்ன்றனால ஆந்தை அந்து பூச்சிகள் அனைத்தும் தன்னோட உறிஞ்சுகுழலை பயன்படுத்தி சாறுகளை உறிஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. ரெண்டு சாட்டை தேள்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது. பக்கத்துல கொஞ்சம் தேடி பார்த்தப்ப ஒரு ஜோடி சாட்டை தேள் இணை சேர்ந்திருந்தது. முழு வளர்ச்சி அடைந்த சாட்டை தேள்களே இவ்வளவு சிறியதா தான் இருக்கும். நன்னீர் ஓடைக்குள்ள ஒரு பெரிய நண்டு ஒண்ணு நடந்து போய்கிட்டு இருந்தது. ஒரு இடுக்கி நல்ல பெருசாவும் இன்னொரு இடுக்கி கொஞ்சம் சின்னதாகவும் இருந்தது. நம்ம தலைவர் மூங்கில் குழி விரியனும் மூங்கில் மரத்துல ஜம்முன்னு உட்கார்ந்து இருந்தாரு. கதம்ப வண்டு ஒன்னும் மரக்கிளையில ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தது. இந்த கருப்பு நிற தலையோட இருக்கிற பழுப்பு நிற எறும்புகளும் நிறைய இருந்தது. கருப்பு மற்றும் வெள்ளை நிறம் கலந்த இந்த நாவாய் வண்டு ஒன்னும் மரத்துக்கு மேல பூச்சிகளை சாப்பிடுறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தது. வர்ண ஊதுபை தவளை ஒண்ணு மரத்துக்கு மேல 5 அடி உயரத்துல இருந்தது. என்னைய பார்த்ததும் வெக்கப்பட்டுட்டு பொந்துக்குள்ள நகர்ந்து போயிருச்சு. இந்த வாலில்லாத சாட்டை தேலோட குட்டிகளும் பக்கம் பக்கமா நிறைய இருந்தது. வெண்புள்ளி கருப்பன் பட்டாம்பூச்சி ஒண்ணு செடிக்கு மேல நல்லா தூங்கிட்டு இருந்தது. தங்க நிறத்துல பல பலன்னு மின்னிக்கிட்டு இருந்த எறும்பு ஒண்ணு இலைக்கு மேல நின்னுகிட்டு இருந்தது. உடம்புக்கு மேல நீளமான கோடு இருக்கிற பாச்சான் தவளையும் நிறைய இருந்தது. மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த கருப்பு நிற எறும்புகள்கிட்ட நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும். தெரியாம அது போற பாதையில நம்ம கால் வச்சுட்டோம்னா அவ்வளவுதான். குளவி கொட்டுனா வலிக்கிற மாதிரி பயங்கரமா வலிக்கும். இது கொஞ்சம் பெரிய வகை ஆந்தை அந்து பூச்சி. இரவு நேரங்கள்ல இந்த சத்தத்தை எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த சத்தத்துக்கு காரணம் இந்த பாச்சான்கள் தான். கைகளை உரசி அதுல இருந்து சத்தம் எழுப்பும். கரையான் புற்று பள்ளியோட குட்டி ஒன்னும் பார்த்தோம். இந்த அரிதான கருந்தேளும் நமக்கு காட்சி அளிச்சது. இந்த கரப்பாம்பூச்சியும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. இன்னொரு புதையும் தவளை ஒண்ணு குச்சிகளுக்கு மேல அமர்ந்திருந்தது. இந்த காணொலியோட கதாநாயகியே இந்த பள்ளி தான். ஏன் கதாநாயகின்னு சொல்றேன்னா இது பெண் பள்ளி. நம்ம ஊர்கள்ல இருக்கிற பள்ளிகள்லேயே ரொம்ப ரொம்ப அரிதா காணப்படுறது இந்த தரைப்பள்ளிகள் தான். தலையும் வாலும் கருப்பு நிறத்துல உடம்புக்கு மேல நீளமான கோடுள்ள பழுப்பு நிற பூரான் ஒண்ணு பாதையிலேயே நடந்து போய்கிட்டு இருந்தது. நல்ல பெரிய தேரை ஒண்ணு பாதையிலேயே உட்கார்ந்திருந்தது. இந்த காணொலியில பார்த்த உயிரினங்கள்ல உங்களுக்கு எந்த உயிரினம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காம கருத்துரை பெட்டியில சொல்லுங்க.